இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் செய்த வேலைகள் என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் செய்த திட்டத்தை தான் முன்கொண்டு செல்கின்றது. ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும் பொழுதே பொருளியலாளர்கள் நமக்கு கூறினார்கள், இது நமது நாட்டுக்கு எதிரான ஒரு திட்டத்தை இவர் ஏற்றுக்கொண்டு விட்டு வந்திருக்கின்றார்கள். பொருளியலாளர்கள் கூறுகின்றார்கள், அந்த திட்டத்தின் கீழ் நாங்கள் முன் சென்றோமானால் எமது நாடு மீண்டும் ஒரு கடன் நெருக்கடிக்குள் வருவதற்கான ஒரு பெரும் ஒரு சாத்தியக்கூறு இருக்கின்ற இருக்கின்றது என்று கூறி பொருளியலாளர்கள் கூறி வருகின்றார்கள். ராஜபக்ச குடும்பத்தினரின் ஊழல் போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டுமானால் முதலில் எவ்வளவு பணம் எமது நாட்டிற்கு வெளியே சென்றுள்ளது, எவ்வளவு பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது என்ற தரவுகள் அரசாங்கத்துக்கு வேணும். மேல்தட்டு வர்க்கத்தினருக்கு சார்பாகவும் அவர்களது இலாபத்தை பாதுகாப்பு பாதுகாத்துக் கொள்வதற்குமாகத்தான் இந்த அரசாங்கம் இந்த கடன் மறுசீரமைப்பை செய்துள்ளது. எனவே இது அரசாங்கம் தனக்கு தானே செய்து கொண்ட விடயம் என்பதையும்.
Lankasri நேயர்களுக்கு வணக்கம். தற்பொழுது எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தின் புதிய வரவு செலவு திட்டம் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி பார்லிமன்றத்தில் முன்வைக்கப்படவிருப்பதாக எங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த நிலையில் ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் அரசாங்கத்திற்கு ஒரு சில முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த விடயங்களில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், மக்களுக்கு என்னென்ன மாதிரியான சலுகைகளை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற வகையிலான ஒரு சில திட்டங்களை இவர்கள் இன்று முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே அது என்ன, எப்படியான முன்மொழிவுகள் என்பதை நாங்கள் இப்பொழுது இந்த காணொலியில் பார்க்கலாம். அந்த வகையில் இந்த விடயங்களை மூடு பகிர்ந்து கொள்வதற்காக ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் swasthikaarulingam அவர்களை மூடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ இன்று நடந்த இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் நீங்கள் முன்மொழிந்த விடயங்கள் என்ன இந்த புதிய வரவு செலவு திட்டத்தின் தொடர்பாக?
இந்த புதிய அரசாங்கம் வந்த காலத்திலிருந்து அவர்கள் செய்த விடயம், குறிப்பாக கடன் மறுசீரமைப்பு போன்ற விடயங்களில் செய்த விடயத்தில் நாங்கள் பார்த்த விடயம் என்னவென்றால், சாதாரண மக்களுக்கு எதிரான பல பல திட்டங்களைத்தான் இந்த அரசாங்கம் முன்வைத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த கடன் மறுசீரமைப்பு, இபிஎஃப் நிதியில் ஏற்பட்ட கொள்ளையை இந்த அரசாங்கம் சரி செய்யாமல் விட்ட விடயங்கள் போன்றவற்றை பார்க்கும் பொழுது சாதாரண மக்களுக்கு எதிராகத்தான் இருந்தது. எனவே தான் எமது முன்மொழிவுகளில் நாங்கள் தொழிலாளர் ஒரு சம்மேளனமாக சாதாரண உழைக்கும் மக்களுக்கு அவர்களது வருமானமாக இருந்தால் என்ன, அடிப்படை வருமானம், உதாரணத்துக்கு நமது நாட்டிலே அடிப்படை வருமானம் இருபத்தி ஓராயிரமாக இருக்கின்றது. அது எந்த ஒரு விதத்திலும் மக்களுக்கு ஒரு ஒரு அடிப்படை ஒரு அடிப்படை வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு கூட போதுமானது அளவாக இருக்காது. எனவே நாங்கள் அரசாங்கத்தின் தரவுகளை பார்த்து எமது அடிப்படை வருமானமானது ஐம்பத்தி ஒன்பதாயிரமாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும், தோட்ட தொழிலாளர்களின் வருமானமானது நாளாந்தத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாயாக அதிகரிக்க வேண்டும் என்றும், அது எவ்வாறு இந்த அரசாங்கத்துக்கு செய்ய முடியும் என்ற போன்ற விடயங்களையும் நாங்கள் இந்த எமது முன்மொழிவில் முன்வைத்திருக்கின்றோம். அதே போன்று கடன் மறுசீரமைப்பை எடுத்தோமானால் நான் முதலே கூறியது போன்று மேல்தட்டு வர்க்கத்தினருக்கு சார்பாகவும் அவர்களது இலாபத்தை பாதுகாப்பு பாதுகாத்துக் கொள்வதற்குமாகத்தான் இந்த அரசாங்கம் இந்த கடன் மறுசீரமைப்பை செய்துள்ளது. எனவே தான் இந்த விடயம் தொடர்பாகவும் நாங்கள் எவ்வாறு இபிஎஃப் கொள்ளையை சரி செய்ய வேண்டும், அதே போன்று கடன் மறுசீரமைப்பு நாங்கள் இதுவரைக்கும் செய்த கடன் மறுசீரமைப்பை எவ்வாறு நாங்கள் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் போன்ற விடயத்திலும் நாங்கள் முன்மொழிவுகளை முன்வைத்திருக்கின்றோம்.
இப்பொழுது தெரியும் எங்களுக்கு இந்த அரசாங்கம் இந்த ஆட்சிக்கு வந்தது வந்து நாடு பொருளாதார ரீதியாக ஒரு பின்னடைவு சந்திருக்கின்ற வேளையிலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கும் போது சற்று நாடு பழமையான நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் நிலையிலே ஆட்சி மாற்றம் இடம்பெறுகின்றது. ஆகவே நீங்கள் நினைக்கிறீர்களா, நீங்கள் முன்வைத்த இந்த முன்மொழிவுகளை இந்த அரசாங்கம் பொறுப்பெடுத்து சரி இதை செய்வோம் என்று அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள்?
இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் செய்த வேலைகள் என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் செய்த திட்டத்தை தான் முன்கொண்டு செல்கின்றது. உதாரணத்துக்கு கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை பார்த்தோமானால், தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னால் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் சர்வதேச பிணையாளர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது. ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும் பொழுதே பொருளியலாளர்கள் நமக்கு கூறினார்கள், இது நமது நாட்டுக்கு எதிரான ஒரு திட்டத்தை இவர் ஏற்றுக்கொண்டு விட்டு வந்திருக்கின்றார்கள் என்று. அப்பொழுது இந்த அரசாங்கம் வரும் பொழுது நமக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை அரசாங்கம் மீள்பெற்று ஒரு புதிய கடன் கடன் மறுசீரமைப்பு திட்டத்துடன் வரும் என்று கூறி நமக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. இருந்த போதிலும் ஜனாதிபதி பதவியேற்று சில வாரங்களுக்குள்ளேயே அவர் அந்த பழைய திட்டத்தையே அவர் ஏற்றுக்கொண்டு அந்த திட்டத்தின் கீழ் தான் முன் செல்கின்றார்கள். எனவே பொருளியலாளர்கள் கூறுகின்றார்கள், அந்த திட்டத்தின் கீழ் நாங்கள் முன் சென்றோமானால் எமது நாடு மீண்டும் ஒரு கடன் நெருக்கடிக்குள் வருவதற்கான ஒரு பெரும் ஒரு சாத்தியக்கூறு இருக்கின்ற இருக்கின்றது என்று கூறி பொருளியலாளர்கள் கூறி வருகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் இந்த வருடம் வாகனங்கள் மீது கொண்டு கொண்டு வரப்படுகின்ற இந்த வாகன இறக்குமதியின் கட்டுப்பாட்டை நீக்கப் போன்றது என்றும் கூறுகின்றார்கள். அந்த கட்டுப்பாட்டை நீக்கினால் மீண்டும் எமது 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 வருமானத்தில், எமது நாட்டின் அந்நிய செலவு வருமான அந்நிய செலவு வருமானத்தில் குறிப்பாக டாலர் கணக்கில் ஒரு பெரும் பிரச்சனை வரப்போகின்றது என்றும் கூறி தரவுகள் காணப்படுகிறது. எனவே இவற்றை தான் நாங்கள் அரசாங்கத்திடம் கூறுகின்றோம். ரணில் விக்ரமசிங்க செய்கின்ற அதே திட்டத்தை இவர்கள் முன்கொண்டு சென்றார்களானால் மீண்டும் மீண்டும் நமது நாடு ஒரு கடன் சிக்கலிலும் கடன் நெருக்கடிக்குள்ளும் மீண்டும் மீண்டும் நமது நாடு போய்கொண்டிருக்கும் என்ற விடயத்தை தான் இந்த வரவு செலவு முன்மொழிவின் மூலம் நாங்கள் அரசாங்கத்துக்கு கூறுகின்றோம்.
இப்பொழுது எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு அரசாங்கம், இலங்கை அரசாங்கமானது கடன்களை மீளச் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றது. ஆகவே இந்த நிலையில் வைத்து பார்க்கும்போது நீங்கள் எப்படி எதிர்பார்க்கின்றீர்கள், இந்த புது வரவு செலவு திட்டமானது எப்படி அமையும்? நாட்டு மக்களுக்கு சாதகமானதாக அமையும் அல்லது அந்த கடன் செலுத்த வேண்டிய நிலைமை கருத்தில் கொண்டு என்ன மாதிரியாக அமையும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தான் நமது கடனை மீள் செலுத்த வேண்டும் என்ற விடயத்தையும் பொதுவாக அனைவரும் பேசுகின்றார்கள். ஆனால் எமக்கு பல பேருக்கு தெரியாத விடயம்தான், இந்த வருடம் கூட நாங்கள் ஒன்று தசம் எட்டு ஐந்து பில்லியன் கணக்கிலான வட்டிகளை வந்து நாங்கள் மீண்டும் செலுத்த வேண்டும் என்று கூறி பொருளியலாளர்கள் கூறுகின்றார்கள். எனவே கடன் பிரச்சனையானது இந்த வருடத்திலிருந்தே ஆரம்பிக்க போகின்றது. எனவே தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்திடம் கூறுகின்றோம், ரெண்டில் மூன்று அதிகாரம் கொண்ட இந்த அரசாங்கம் மக்கள் ஒரு பெரும் ஒரு எதிர்பார்ப்பை இந்த மக்கள் மீது வைத்திருக்கின்றார்கள், மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு பெரும் எதிர்பார்ப்புடன் வந்த ஒரு அரசாங்கமானது மீண்டும் ரணில் விக்ரமசிங்க செய்த அரசாங்கத்தின் அதே வேலையை செய்து கொண்டு செல்லுமானால் மக்களுக்கு மீண்டும் எமது அரசியல் வர்க்கத்தினர் அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் மீதும் அரசியல் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றவர்கள் மீதும் ஒரு மீண்டும் ஒரு அவம் நம்பிக்கை ஏற்படுவதற்கான பல வாய்ப்புகள் இருக்கிறது. அது எமது ஜனநாயகத்துக்கு ஒரு பெரும் ஒரு பாதிப்பாக இருக்க போன்றது என்பதையும் நாங்கள் கூறி நிற்கின்றோம்.
எனக்கு தெரியும் நீங்கள் ஒரு சட்டத்தரணியும் கூட. ஆகவே இந்த கடந்த அரசாங்கங்களின் போது நடைபெற்றிருக்கின்ற நிறைய ஊழல் மோசடிகள், பெருமளவான ஊழல் மோசடிகள் இந்த பணத்தை சார்ந்தான் இருக்கின்றது. பெருமளவான பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. வேறு வேறு காரணங்களை கொண்டு வேறு வேறு கணக்குகளை காட்டி பணம் நிறைய பேருக்கு சென்றிருக்கிறது. ஆகவே இவ்வாறான இந்த ஊழல் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு என்ன நடக்கும் இந்த அரசாங்கத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
எமது ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனமாக எமது முன்மொழிவுகளில் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றோம். அதாவது ஃபாரன்சிக் ஆடிட் எக்வடோ போன்ற போன்ற நாடுகளிலே அவர்கள் இவ்வாறான பெரும் மோசடி ஊழல் வரும் பொழுது அவர்கள் ஒரு ஃபாரின் ஃபாரன்சிக் ஆடிட்டை செய்த பின்பே அவர்கள் தீர்மானிக்கின்றார்கள் அர அரசாங்கமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் அதனை செய்யவில்லை. எனவே ஊழல் போன்ற விடயம், குறிப்பாக ராஜபக்ச குடும்பத்தினரின் ஊழல் போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டுமானால் முதலில் எவ்வளவு பணம் எமது நாட்டிற்கு வெளியே சென்றுள்ளது, எவ்வளவு பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது என்ற தரவுகள் அரசாங்கத்துக்கு வேணும். இப்பொழுது எமக்கு தெரிந்த தர தகவலின்படி அரசாங்கத்துக்கு இந்த தகவல்கள் இல்லை. காரணம், அவர்கள் இன்னுமே ஒரு ஆடிட்டை செய்யவில்லை. இபிஎஃப் நிதி உட்பட மோசடி செய்யப்பட்ட பணத்திற்கு இதுவரைக்கும் ஆடிட் செய்யவில்லை. எனவே அதனைத்தான் நாங்கள் முன்மொழிகின்றோம். நிச்சயமாக மோசடி செய்யப்பட்ட பணம், ஊழலில் இழக்கப்பட்ட இழக்கப்பட்ட பணம் மீண்டும் நாங்கள் பெற வேண்டும், மக்களுக்கு மீண்டும் அது வந்து சேர வேண்டும். அதற்கு அரசாங்கம் படிப்படியாக முதல் கட்டமாக அவர்கள் ஒரு ஃபாரன்சிக் எடிட் ஆடிட்டை செய்ய வேண்டும் என்ற முன்மொழிவையும் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.
இப்பொழுது நீங்கள் சொன்ன அந்த கருத்திலிருந்து பார்க்கும்போது எங்களுக்கு தெரிகின்றது, கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்ற நிறைய ஊழல் மோசடிகள் குறித்து இந்த அரசாங்கம் தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கான என்பிபி கட்சியினர் அந்த பார்லிமன்றத்திலே நிறைய ஆதாரங்களை கையில் வைத்துக் கொண்டு பேசினார்கள். ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக இந்தந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும், இவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆனால் நீங்கள் கூட கூறுகின்றீர்கள் இப்பொழுது இன்னமும் நிறைய தீர்மானங்களை இந்த அரசின் உடனடியாக எடுக்கவில்லை என்று. என்ன நினைக்கின்றீர்கள்? ஏன் இந்த தாமதத்துக்கு என்ன காரணமாக இருக்கின்றது? இன்னமும் இந்த ஊழல் மோசடிகளுக்கு எதிரான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. நீங்கள் சொன்னது போல் அந்த ஆடிட் அந்த கணக்கு வழக்குகளை இன்னமும் பார்க்கவில்லை. ஆகவே இப்படியே சென்று கொண்டால் மக்களுக்கு இருந்த நம்பிக்கை குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் இதை எப்படி பார்க்கின்றீர்கள்?
எவ்வாறு பார்க்கின்றேனானால், இந்த அரசாங்கம் வரும் பொழுது அவர்கள் மக்களுக்கு கூறினார்கள், நாங்கள் சமூகத்தில் இருக்கின்ற மேல்தட்டு வர்க்க வர்க்கம் செய்த ஊழலைத்தான் நாங்கள் கையாள போகிறோம் என்று கூறினார்கள்.
ஆனால் இந்த அரசாங்கம் வந்த பின்பு முதலாவதாக செய்த வேலை மேல்தட்டு வர்க்கத்தில் இருக்கின்ற வணிக வணிகத்துறையில் இருப்பவர்களை அரசாங்கத்துக்குள்ளே ஆலோசகர்களாக இப்பொழுது வந் வைத்திருக்கின்றார்கள். ஊழல் எனும் பொழுது நாங்கள் ராஜபக்சவின் ஊழலை மாத்திரம்தான் பேசினாலும் இந்த ஊழலுக்கான பல காரணங்கள் இருக்கின்றது. குறிப்பாக நமது நாட்டிலே காணப்படுகின்ற நிதி தொடர்பான சில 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 லூப் ஹோல்ஸ் மூலம்தான் இந்த ஊழல்கள் செய்யப்பட்டது என்பது நமக்கு தெரியும். அதே போன்று ராஜபக்ச குடும்பத்தினர் மா மாத்திரம் இந்த ஊழலை செய்யவில்லை. சமூக மேல்தட்டுகளில் இருக்கின்ற அரசியல் மற்றும் வணிக மேல்தட்டுகளில் இருக்கின்றவர்களும் இந்த ஊழல்களை செய்திருக்கின்றார்கள். உதாரணத்தை எடுத்தோமானால் அண்மை காலத்திலே மனுஷ் நாணயக்காரவின் சகோதரரை வந்து அவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அவர் செய்த ஊழல் வேலைகள் அனை அனைத்துமே மனுஷ் நாணயக்கார வெளிவிவகார லேபர் மினிஸ்டராக இருக்கும் பொழுது, ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் அமைச்சராக இருக்கும் பொழுதுதான் இந்த ஊழல் நடைபெற்றுள்ளது. எனவே அவருக்கும் இந்த ஊழலுக்கும் நேரடியான ஒரு தொடர்புகள் இருக்கின்றது என்பது நமக்கு அப்பட்டமாக விளங்குகின்றது. ஆனால் இதுவரைக்கும் மனுஷ் நாணயக்காருக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே அரசாங்கமானது மேல்தட்டு வரி வணிக வணிகத்துறையினரை அரசாங்கத்துக்குள் ஆலோசகர்களாக வைத்திருந்தார்கள்னால் நிச்சயமாக அரசாங்கத்துக்கு ஒரு நீதி நியாயம் என்ற விடயத்தை முன்கொண்டு செல்வதற்கு ஒரு முட்டுக்கட்டையாகவே இது இருக்க போன்றது. எனவே இது அரசாங்கம் தனக்கு தானே செய்து கொண்ட விடயம் என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஆகவே அஹ், நன்றி அஹ், swasthikaarulingam அவர்கள். மு- மிக முக்கியமான அஹ், இந்த காலகட்டத்துக்கு தேவையான மிக முக்கியமான விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள், ஒரு விளக்கம் அளித்தீர்கள். அவை ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் swasthikaarulingam அவர்கள் தான் இன்றைய மோடு இணைந்து இந்த விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டார். ஆகவே உங்களுக்கு எங்கள் நன்றிகள். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இந்த புதிதாக வரவிருக்கின்ற புதிய வரவு செலவு திட்டம் குறித்த ஆ, நிறைய விடயங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டியிருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தில் என்னென்ன விடயங்கள் அடங்கப் போகின்றது, மக்களுக்கு ஒரு சாதகமான பொருளாதார நிலைமை உருவாகுமா, மீண்டும் மக்கள் நாளாந்த வாழ்க்கையில் சுமூகமாக சந்தோஷமாக ஆ, வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகுமா என்று எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆகவே இந்த புதிய வரவு செலவு திட்டம் தொடர்பாகவும் நாங்கள் ஆராய்ந்து நிறைய பேருடன், நிறைய பொருளியலாளர்கள் மற்றும் ஆ, பொருளாதாரத்தோடு தொடர்பட்ட நிறைய ஆ, அதிகாரிகளோடு நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.